நடிகர் ஸ்ரீகாந்த் போதைப்பொருள் விவகாரத்துல அதிரடியா கைது செய்யப்பட்டிருக்காரு. ரோஜா கூட்டம் அப்படின்ற படத்தின் மூலமா 2002ஆம் ஆண்டு கதாநாயகன் அறிமுகமாயிருக்கிறாரு நடிகர் ஸ்ரீகாந்த். அதைத் தொடர்ந்து ஏப்ரல் மாதம் மனசெல்லாம், பார்த்திபன் கனவு, நண்பன் போன்ற வெற்றி திரைப்படங்கள்ல நடிச்சிருந்தாரு. சமீபத்துல இவருடைய நடிப்புல தினசரி மற்றும் கொஞ்சம் காதல் கொஞ்சம் மோதல் திரைப்படங்கள் வெளியாகி மக்கள் கிட்ட கலவையான விமர்சனத்தை பெற்று வந்தது. இந்த நிலையில தான் ஸ்ரீகாந்திற்கு போதைப் பொருள் சப்ளை செய்ததா அதிமுக எக்ஸ்-எம்எல்ஏ பிரசாந்த் வாக்குமூலம் கொடுக்க அதனுடைய அடிப்படையில ஸ்ரீகாந்த் கிட்ட விசாரணை நடத்திட்டு வராங்க. மேலும் அரசு மருத்துவமனையில ஸ்ரீகாந்திற்கு மருத்துவ பரிசோதனை செய்யப்பட்டு அதனுடைய முடிவுகள் விரைவில் வெளியாகும்னு எதிர்பார்க்கப்படுது. இதை தொடர்ந்து கொக்கைன் போதைப் பொருள் பயன்பாட்டு தொடர்பு வழக்குல மேலும் பல பிரபலங்கள் தொடர்பு இருக்கிறதா தகவல் கிடைச்சிருக்கு. தீங்கிரை அப்படின்ற படத்தின் மூலமா ஸ்ரீகாந்த் மற்றும் பிரசாந்த் இடையே தொடர்பு ஏற்பட்டிருக்கு. இதுல கழக புகழ் நடிகரான ஸ்ரீ கிருஷ்ணாவும் போதைப் பொருள் பயன்படுத்தியதா சொல்லப்படுது. பிரசாந்த் கிட்ட போதைப் பொருளை வாங்கி கடந்த 5 வருடங்களா பயன்படுத்திட்டு வருவதா ஸ்ரீகாந்த் விசாரணையில சொல்லியிருக்கிறாரு. பிரசாந்த் பல பார்ட்டிகள்ல கலந்துகிட்டும் பார்ட்டிகள் நடத்தியும் இந்த கொக்கைனை பரிமாற்றி இருக்கிறாரு. பிரசாந்திற்கு பெங்களூர்ல இருந்து போதைப் பொருளை வாங்கி வந்து கொடுப்பேன்னு பிரதீப் சொல்லியிருக்கிறாரு. இதை தொடர்ந்து விசாரணையில மேலும் பல தகவல்கள் வெளியாகிட்டு வருது. இந்த நிலையில போதைப் பொருள் பயன்பாட்டு தொடர்பான வழக்குல நடிகர் ஸ்ரீகாந்த் கைது செய்யப்பட்டிருக்காரு. அதிமுக முன்னாள் நிர்வாகி பிரசாந்திடம் இருந்து போதைப் பொருள் வாங்கியது உறுதி செய்யப்பட்டிருக்கு.